விவசாயம் டூ பாயிண்ட் ஜீரோ நேரில் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஐந்து விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஐந்துமே வந்து நல்லா தெளிவான கன்றுங்க. ஒன்று வந்து கறவை மாடுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்துங்க. மயிலை மாடு, தெளிவான மாடுங்க. கறவைக்கு வந்து நல்ல ஒழுக்கமான மாடுங்க. பெண்கள் கறந்துட்டு இருந்ததுங்க. பெண்கள் வந்து காலை அணைச்சி தான் கறந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு ஈத்து ஒரே இடத்துல வச்சு இந்த மாடு தானுங்க. மாட்டில் தெளிவான மாடு, முகம் லட்சணமாகட்டும்ங்க, உடம்பு கட்டாகட்டும், எல்லா வகையிலும் நல்ல மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு கறவைக்கு நிற்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்துடலாமுங்க. மாட்டில் வந்து இரட்டை தேய்மான அமைப்பில் நல்ல ஒரு தெளிவான மாடு காங்கேயம் மாடுங்க. இன்னும் வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் வந்து பிடிக்குங்க கன்று போடுறதுக்கு. கன்று போட்டால் காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு நம்ம வந்து கேரண்டி கொடுத்துடலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்டோடையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த மாட்டோடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு ரூபா பட்ஜெட் வருங்க. தேவைப்படும் நண்பர்கள் கேட்டு எடுத்துக்கலாமுங்க. ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் தான் இருக்குதுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் விற்பனைக்காக இருக்குதுங்க. கறவை மாடு நிறைய நண்பர்கள் கறவை மாடு கேட்டிருந்தீங்க. தெளிவான மாடு. இந்த மாடு வேணுங்கிறீங்க ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாட்டை பொறுத்தளவு குணத்துலேயும் சரிங்க, நல்ல குணமுங்க. இப்போ கறவை பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் கறக்கலாமுங்க. ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு லிட்டர் கேரண்டியாக கறக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மாட்டில் தெளிவான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு காரி காளைக்கண்ணுங்க. நல்ல தெளிவான கன்று, முகத்தில் நல்ல முகமுங்க, கண்ணாமூச்சத்தில் நல்ல கண்ணாமூச்சத்தில், உடம்பு கட்டில் நல்ல உடம்பு கட்டுங்க. திமிழில் நல்லா அருமையான திமிழ், நல்ல படபடப்புலேயும் இருக்குதுங்க. இது வயது பார்த்திங்கன்னா பதிமூணு மாதம் ஆகுதுங்க. கன்று நல்லா படபடப்பில் இருக்குது. நல்ல கொண்டித்தனமான கன்று, தெளிவான கன்றுங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் சொல்லியிருக்கிறவங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாங்க. கன்று தெளிவான கன்று. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா காரி கன்று நல்லா தெளிவான கன்று வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தேவைப்படும் நண்பர்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கன்று வந்து இந்த இடத்துக்கு ரொம்ப வந்து கம்மியான கன்றுகள் தான் கிடைக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி வந்து நிறைய கன்றுகள் வந்து தரமான கன்றுகள் நம்மளால் வந்து விற்பனை கொண்டு வரதுங்க வந்து ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. தெளிவான கன்று ஏதோ ஒன்று ரெண்டு கன்று தான் இருக்குதுங்க. அதுவும் வந்து நல்ல விலை கொடுத்து வந்து வாங்கி வந்து நம்ம விற்பனைக்காக போட வேண்டியதாக இருக்குதுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு தெளிவான மாடுகள் தெளிவான கன்றுகளாக இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க, எல்லாத்துக்குமே தெரியுங்க. இது போக மாடுகள் கன்றுகள் வந்து விவசாயத்துக்குரிய மாடுகள் கன்றுகள் நேரடியாக வந்து விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. நம்ம யூட்யூப் சேனல் மூலியம் அது வேணாலும் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க, நல்லா படபடப்பில் இருக்குதுங்க. காரி கன்று ஒரு பதிமூணு மாதம் ஆன கன்று, முப்பத்தி ஒரு பட்ஜெட் அனுசரித்து வருங்க. ஒரு ஆயிரம் ஐநூறு விலையில் வந்து முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அட்வான்ஸ் பண்ணால் மட்டும் போதுங்க. தமிழ்நாட்டு ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு செவலை மாடுங்க. ஈன்னா மூணா நீத்துங்க. மாட்டு நல்லா தெளிவான மாடு. செவலக்காலைக்கு சேர்த்தி பதினெட்டு நாள் ஆகிருக்குதுங்க. மாட்டில் தெளிவான மாடு.
மடி செட்டில் அருமையான மடி செட்டுங்க. சுழி சுத்தமான மாடு. குணத்தில் அருமையான குணமுங்க. அண்ணாங்கல் போட்டு காட்டுக்குள்ளே மேய்ஞ்ச மாடு. நல்ல வாய்க்கடிசான மாடுங்க. தெளிவான மாடு. ஒரு கண்ணுக்குட்டி வாங்குற விலைக்கு ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த மாடை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஐநூறு சொல்லிக்கிறவங்க. தொடர்பு கொண்டாங்கன்னு ஒரு ஐநூறு ஆயிரம் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாட்டில் தெளிவான மாடு, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். கன்று போட்டதுக்கப்புறம் இப்போ அதாவது வந்து காளைக்கு சேர்த்துனதுலேயே வந்து சினையாந்து அப்படின்னா கன்று போட்டதுக்கப்புறம் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு கறவைக்கு கால் அணைக்காமல் நிற்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுத்துடலாமுங்க. காங்கேயம் கன்று போகிறதுக்கு உத்தரவாதம் கொடுத்துடலாமுங்க. அப்படி இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா மாடு இன்னும் கொஞ்சம் தேறினதுக்கப்புறம் மாடு வந்து சினை இருந்தாலும் சரி சினை இல்லைனாலும் வந்து நீங்கள் காளைக்கு சேர்த்தாலும் சினை பிடிக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. நீங்கள் மடிக்காமல் பார்த்தீங்கன்னா தெரியும், மடியாமல் அருமையான மடிக்காமுங்க. நல்ல பால் தாரை நரம்பு நல்லா தடிச்சிருக்குங்க. கொம்பு லட்சணத்துலேயும் சரிங்க, உடம்புலையும் சரிங்க. ஒரு செவலை மாடு ஒரு செவலை கன்றுக்குட்டி வாங்குற ரேட்டுக்கு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, நல்ல குணமான மாடை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க, இதை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை வந்து இருபத்தி ஏழு ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பகுதி பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. வயது பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு மாதத்துக்கு அனுசரித்து இருக்குங்க. கண் நல்லா தெளிவான கன்று, நீங்கள் பார்த்தாலே தெரியும். நல்ல வால் சன்னமாகட்டுங்க. உடம்புல தோல் நைஸ், நல்லா அருமையான தோல் நைஸுங்க. நல்ல கால் கருப்பு நிறத்தில் நல்ல செவலைங்க. கொம்பில் நேர் கொம்பு, முகத்தில் அருமையான முகமுங்க. திமிழ்கட்டில் இரட்டை திமிழ் அமைப்பு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். வால் சன்னமாகட்டும் கால் ஏத்தமாகட்டும்ங்க. தோல் அப்படியே பேப்பராட்டு இருக்கும், ஒரு துளி கூட கொடிதாடை இருக்காது. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. செவலை கன்று, நல்ல சோ குவாலிட்டியில் ஒரு கண்ணால் ஒரு கன்று. குணத்திலே அருமையான குணமுங்க. நல்லா வந்து உடம்புல கை வச்சு நீவினாலும் சரிங்க, மடியாமல் தோடுறதுக்கும் சரிங்க, மடிக்கூச்சம் இல்லாமல் தெளிவான கிடாரிங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா பட்ஜெட் வருங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கன்று சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்றுங்க. தானத்தில் தெளிவான சுழி தெளிவாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடியும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. இன்னொரு ஒரு இரு மாதங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இணை சேர்த்தக்கூடிய வயது வந்து அடைஞ்சிருங்க. காளை திரியறதுக்கு ஒரு ஒரு இரு மாதங்களில் காளை திரியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு திடமான நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு செவலை கிடாரி கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஐந்தாவது பார்க்கக்கூடிய விற்பனை பகுதி பார்த்திங்கன்னா நல்ல ஷோ கோட்டில் வரக்கூடிய பூச்சிக்காளைக்கு மிக மிக தெளிவான கண்ணாக வரக்கூடிய ஒரு மயிலை காளை கன்றுங்க. பதினோரு மாதம் வயதாகுதுங்க. மிகச்சிறப்பான கண்ணாக வருங்க. கண்ணு தெளிவான கன்று, உடம்பு கட்டில் அருமையான உடம்பு கட்டுங்க. நல்ல நெட்டு விட்டு ஒரு துளி கூட கொடிதாடே இருக்காதுங்க. முகத்தில் டாப் கிளாஸ் முகம், நல்ல கொம்பு தலையில் வருங்க. திமிழ் இரட்டை திமிழ் அமைப்பு, நல்ல கால் கருப்போட கருக்கா மயிலையோட தெளிவான கன்று. வால் சன்னத்தில் அருமையான வால் சன்னம், நல்ல அரண வாழ நல்ல வால் சன்னமும், முகத்தில் நல்ல நந்தி முகம் மாட்டுங்க. நல்ல பெரும் முதின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து நடக்கக்கூடிய முதிய வந்து பெரும் முதியில் நல்ல படவடப்புலையும் நல்ல படவடப்புங்க. கன்று வந்து தெளிவான கன்று. ஒரு கண்ணால் ஒரு கன்று பூச்சிக்கு நல்ல கண்ணை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இதை வாங்கி வளர்த்தலாமுங்க. கண் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு ராஜ தோரணையில் நல்ல தெளிவான கண்ணாக இருக்குங்க. அதே வந்து முறுக்குனீங்க அப்படின்னா நல்ல படவடப்புலையும் இருக்குதுங்க. குதிரை பிறவியான கன்றுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஐநூறு சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு ஆயிரம் ஐநூறு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் அஞ்சு காங்கேயம் காளைகள் இருக்குதுங்க. இரண்டு காராம்பசு காளை இருக்குதுங்க. இரண்டு செவலக்காளை இருக்குதுங்க. ரெண்டு மயிலக்காளை இருக்குதுங்க. மொத்தம் வந்து ஆறு காளை இருக்குதுங்க. ஆறு காளை வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கோம். அதில் வந்து ஐந்து காளை வந்து எப்போவுமே வச்சுருக்கிற காளைங்க. ப்ரீடிங்க்கு தெளிவான காளை வச்சுருக்கிறோம். மாடுகள் வந்து கொண்டு வந்து சேர்த்த முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு, மாடு ஆட்டம் கட்டுது வண்டியில் ஏற்ற முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம டோர் டெலிவரி காளை கொண்டு போய் வந்து சேர்த்து கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. உங்களுக்கு மாடுகள் இனச்சேர்க்கை செய்யணுன்னாலும் காங்கேயம் மாட்டுக்கு மட்டும்தான் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் குரூப்னு ஒன்று வச்சுருக்கிறோம். ப்ரீடிங் குரூப்னு ஆரம்பிச்சிருக்கிறது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் இருக்குதுங்க. காங்கேயம் காளை வளர்ப்பு குழுன்னு இருக்குதுங்க. காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லி குரூப் இருக்குதுங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடு வச்சிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் ஒன்றிணைச்சு ப்ரீடிங் செட்டப் பண்ணணும் அப்படிங்கிறக்காகத்தான் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கே வந்து காங்கேயம் காளையில் இருக்குது நிறைய பேர் தெரியாமல் இருக்குதுன்னா நிறைய பேர் ஊசி போட்டுருக்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு காளையாவது வந்து மேக்ஸிமம் இருக்குதுங்க. நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இது எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு நம்ம எங்கெங்கே காளை காங்கேயம் காளை இருக்குது, நம்ம மாடுகள் வாங்கி கொடுத்தோம்னாலும் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தையில் லைவ் போஸ்ட்டும் போடுறோங்க. அந்த குரூப் லிங்க்கும் வேணும்னாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொ வந்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புனீங்கன்னு உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விடுவோங்க. இந்த ப்ரீடிங் குரூப்பில் ஜாயின் பண்ணுறாப்புல இருந்தால் மட்டும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகளோ காளைகளோ இருந்துச்சு அப்படின்னா அதோடைய ஃபோட்டோக்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா தான் அதுக்கு தகுந்தாப்புல குரூப்பில் ஜாயின் பண்ணி விட முடியுங்க. இந்த லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்துங்க ஒன்பது மணி வரைக்கும் வந்து திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள், இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் வந்து நம்ம வந்து லைவ் போஸ்ட் பண்ணுவோங்க வாட்ஸ்அப் குரூப்பில். அதில் வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடு உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அப்போதைக்கு வந்து அட்வான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வாங்கி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. இது வந்து முழுக்க முழுக்க காங்கேயம் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காக மட்டும்தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அடுத்து இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜோடி காளைங்க, ஒத்த காளை கொண்டு வந்தாங்க. ஜோடி காளை ஒத்த காளைங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விலை நிலவரம் எதுவும் நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரியலிங்க. அந்த காளை வந்து ஒத்த காளை ஓரளவுக்கு நல்ல காளைங்க, நல்ல வெள்ளமயில காளை, ஜோடி ஓடுறதுக்கு நல்லா அருமையாக நல்லா காளையத்தமான காளைங்க, நல்லா வளத்தில் நல்லா சரியான வளத்தில் இருந்ததுங்க. நாலு பல் காளைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வளத்தில் நல்லா வளத்தில் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு ஜோடியை கொண்டு வந்தாங்க. நல்லா கொஞ்சம் வயசாயிருச்சுங்க. அந்த மாட்டு நல்லா தெளிவான மாடு, நல்லா பழைய டைப் மாடுங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மிட்டு தான் வருதுங்க. அந்த பக்கம் இருக்கக்கூடிய மாடு நல்லா தெளிவான மாடு, இது கொஞ்சம் முன்கும் மாடுங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய பச்சை கொம்பு மாடு, அந்த பக்கம் இருக்கக்கூடிய பச்சை கொம்பு மாடு பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான மாடுங்க.
முகாமைப்பாகட்டும் உடம்பாகட்டும் எல்லா வகையிலும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எருமை கிடாரிங்க. நல்ல ஒரிஜினல் முறாங்க. நல்ல சுருள் கொம்பில் நல்ல எருமை கிடாரி. விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியலிங்க. ஆனால் கிடாரி நல்லா டாப் கிளாஸ் கிடாரி, நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் நல்ல தெளிவான கிடாரியாக இருந்ததுங்க. அதோட பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தை இது மாதிரி வந்து எருமை கன்றுகள் வந்து நிறைய வருதுங்க. எருமை கிடா கன்றாகட்டும்ங்க, கிடாரி கன்றாகட்டும் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து விற்பனைக்காக வருதுங்க. உங்களுக்கு எருமை கிடா கன்று வேணாலும் சரிங்க, கிடாரி கன்று வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா நல்ல கன்றுகளை பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒத்த கன்றுங்க, செவலை கன்று ஒத்த கன்றுங்க, காய் தட்டப்பட்ட கன்று தானுங்க. இது வந்து ப்ரீடிங்காக கொண்டு வந்தாங்க, சாரி விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. கன்று வந்து என்ன விலை சொன்னாங்க என்னங்க விவரம் நமக்கு தெரியலிங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா என்ன ரேட் சொல்கிறாங்க என்ன அப்படிங்கிற விவரம் வந்து தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதில் என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வந்து ஒரு ரேட்டில் வாங்கியிருப்பாங்க, தோட்டங்காட்டில் ஒரு ரேட்டுக்கு வாங்கியிருப்பாங்க, வியாபாரிகளுக்கு வந்து இங்கே வந்து ஒரு ரேட்டுக்கு வந்து சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது எப்போவுமே வந்து சந்தையில் வந்து சொல்லும்போது ஒரு ரேட் வந்து ஹை ரேட் சொல்லி அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மிச்சு தான் கொடுப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகள் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ரேட்டுக்கு விற்றுருக்கிறீங்க அதை எப்படி இப்படின்னு சொல்கிறனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து விற்பனைக்கு நீங்கள் என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறத சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஒரு இந்த தோராயமாக ஒரு இந்த பட்ஜெட்டுக்கு விற்பனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் இந்த மாதிரி இந்த விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற நம்மளால் வந்து பதிவு செய்ய முடியாதுங்க. இது முழுக்க முழுக்க இந்த வீடியோலாம் பார்த்திங்கன்னா மாடுகள் இந்த இது மாதிரி மாடுகள்லாம் இறைச்சிக்கு போகுது, இது மாதிரி மாடுகள்லாம் இறைச்சிக்கு போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா காங்கேயம் இனத்துடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து இந்த வீடியோக்கள் வந்து நம்ம பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோம். வாரந்தோறும் வந்து முடிஞ்ச அளவுக்கு திருப்பூர் சந்தைக்கு போய் இறைச்சிக்கு செல்லக்கூடிய மாதிரி லைஃப் போஸ்ட் போட்டு காப்பாற்றிட்டும் வரோங்க. அது போக பார்த்திங்கன்னா இது மாதிரியான காங்கேயம் மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா வாரந்தோறும் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது டு முப்பது மாடுகள் வந்து ரெகுலராக வந்து சந்தைக்காக வருதுங்க. இதில் வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க, இறைச்சிக்காக வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம வளர்ப்புக்காக வாங்கலை அப்படின்னா அடுத்து இறைச்சிக்காக வாங்குறதுக்கு தான் வந்து எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம யாரையும் எதுலேயும் வந்து குத்தம் சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாதுங்க. நம்மளுக்கு தேவை நம்ம காங்கேயம் மாடு வச்சுருக்கணும் அப்படின்னா நம்ம ஓன் ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து வாங்கி வளர்த்தணும். நம்மளுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு எண்ணத்தில் நம்ம வாங்கி வச்சுருக்கணும். காங்கேயம் மாடை ப்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க வந்து வாங்கி வளர்த்துலாங்க. அதுக்காக வந்து இறைச்சிக்காக போகுது அப்படிங்கிறக்காக வந்து நம்ம யாரையுமே எந்த விதத்துலையும் குறை சொல்ல முடியாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காரிக்கண்ணுங்க. உங்களுக்கு இதே வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு ஆயிடுச்சுங்க, இது ஒரு ஒன்றரை வயசு ஆயிடுச்சுங்க. இது ஒன்றரை வயசுக்கு கீழே ஒரு ஒரு வருஷம் ஆறு மாதத்த கண்ணில் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்ணாக தெரிஞ்சிருக்கும். இந்த காரி கண்ணெலாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போய் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது மாதிரி வந்து கண்ணாக போயிருங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய கண்ணாக வாங்கினீங்க அப்படின்னா தான் காங்கேயம் கன்று எது கிராஸ் கன்று எதுங்கிறது தெரியும் அப்படிங்கிறக்காக சொல்கிறது. ரொம்ப வந்து பொடிக்கன்று அஞ்சு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் கிடைக்குன்னு வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏமாந்து தான் போவீங்க அப்படிங்கிறக்காக வந்து அந்த இதில் சொல்லியிருக்கிறோங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா திருவம்புல நல்லா மடி செட்டான மாடு, நல்லா தெளிவான மாடு. ஏதோ ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட்டுக்கு அதில் விற்பனையாக இருக்குங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடுங்க, கொஞ்சம் இளப்பு மாடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு அந்த ரேஞ்ச் வரைக்கும் இதெல்லாம் வந்து விற்பனையாக இருக்கும். இருக்கக்கூடிய உடல் பிறப்பை பார்த்தா அந்த அளவுக்கு விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. நல்லா பெருவட்டான மாடுங்க, ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எருமை கிடாய்களும் நிறைய வருதுங்க. இது மாதிரி வந்து எருமை கோணாக்கல்னு சொல்லுவாங்க, இது வந்து நிறைய வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது ரூபா, அறுபத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு இது மாதிரி வந்து விற்பனையாகிற மாதிரி தான் இருந்ததுங்க. ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா கூட விலை சொல்லுவாங்க. இது நல்ல ப்ரீடான கன்று தானுங்க. ஓரளவுக்கு வந்து சுருள் கொம்பு நல்லா ப்ரீட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய எருமை கிடா கன்று தானுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எருமை தாண்டுற ஸ்டேஜுக்கு கிட்ட மட்டும் இருக்குதுங்க. ஒரு ரெண்டு பல் போடுற ஸ்டேஜாக இருக்கலாம். நம்ம பல்லெல்லாம் பிடிச்சி பார்க்கலிங்க, வந்திருந்தது நம்ம பார்த்தோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மயில மாடு, நல்லா கொஞ்சம் மட்டத்தலையில் திருவும் மாடுங்க. இது நல்லா மடிகாமல் நல்ல மடிகாமல் நல்ல மாடாக தான் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட் வரைக்கும், நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வந்து முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட் வரைக்கும் வந்து இதில் விற்பனை ஆயிருக்குங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்லா அளவான மாடு, நல்ல மாடுங்க, நல்ல ப்ரீட் குவாலிட்டியான மாடு. வாரந்தோறும் இது மாதிரியான மாடு இத்தனை எல்லாமே இறைச்சிக்காக செல்லுது அப்படின்னா நம்ம வந்து காங்கேயம் மாடும் தினம் நாளுக்கு நாள் இப்படியே வந்து நிலைமை நீடிச்சுது அப்படின்னா காங்கேயம் மாட்டோடைய அழிவு வந்து ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற வந்து மக்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா சினை பிடிக்கலைங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் கொண்டு வர்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஊசி போடுறத தவிர்த்துட்டுங்க காளைக்கு சேர்த்துங்க. அப்படின்னு பார்த்திங்கன்னா டாக்டரை வச்சு ஸ்கேன் பண்ணி கர்ப்பப்பை எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத எல்லாமே செக் பண்ணி எப்போ கரெக்டாக ஹீட்டில் இருக்குதுங்கிறத பார்த்து கொண்டு போய் சேர்த்துங்க. நம்ம வந்து சும்மா அமாவாசை கத்துது பௌர்ணமி கத்துதுங்கிற மாதிரி கொண்டு போகாமல் கரெக்டான டைமில் கொண்டு போய் காளை சேர்த்தி மாடுகளை வந்து செனை பிடிக்க வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.